ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil சினிமாவுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இப்ப இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு அவ்வளோ பேர் சினிமாவில இருந்து வந்திருக்காங்க இங்க.
ம்.
இப்போ இன்னொருத்தர் அந்த பட்டியலில் வந்து இணைய போறேன், வரப்போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தனியா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைவா வந்து மீட்டிங்லாம் நடத்திக்கிட்டே வந்திருக்காரு. ஒரு மர்மமாவே இருக்காரு விஜய்.
ம்.
அவர் அண்மையில நடிச்ச ஒரு படம் தான் இல்லையோ, அந்த படம் வந்து வெளிவர போகுது இந்த அக்டோபர் மாசம்னு நினைக்கிறேன். அதோடைய ட்ரெய்லர் வந்து நேற்று ரிலீஸ் ஆனது.
ம்.
இது ஏன் அவ்வளவு முக்கியம்னா, நேற்று ரெண்டு விஷயம் இதுல நடந்திருக்கு. அந்த ட்ரெய்லர் வந்து ரோஹிணி தேட்டர்ல வந்து போட்டிருக்காங்க. ரசிகர்கள் அந்த கரும்பு காட்டுக்குள்ள யானை பூந்து சேதம் பண்ணும்ல, அந்த மாதிரி அந்த தேட்டருக்குள்ள பூந்து எல்லா சேரையும் அடிச்சு நொறுக்கி ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல்ல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அந்த சேர் வந்து அதை திருப்பி சரி பண்ணணும்னா பல லட்சம் ரூபாய் செலவாகுங்கிறத பாக்குறப்ப நமக்கே வந்து தெரியுது.
ம்.
ஒரு ட்ரெய்லருக்கு கொண்டாட்டம் பண்ணாலே இருக்கலாம், அது அதீதமா போய் இந்த மாதிரி காட்சிகள்லாம் பாக்குறப்ப சங்கடமா தான் இருக்கு.
ம்.
இன்னொன்னு, அந்த ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர்ல ரொம்ப வன்முறையா தான் இருக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அதெல்லாம் தாண்டி விஜய் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை பேசுறாரு, அதுவும் பெண்களை ரொம்ப கொச்சைப்படுத்தும் வகையில அந்த வார்த்தை வந்து இருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூட முடியாது.
ம்.
அதை வந்து விஜய் பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன சொன்னாரு, அந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு படத்தோடைய ஆடியோ லான்ச் அப்ப நீங்க அண்ணாவை படிங்க, பெரியாரை படிங்க, ஆடியோ லான்ச் அப்ப இல்ல, இங்க மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை கொடுக்குறப்ப சொல்லியிருந்தாரு, பெரியாரை படிங்க அண்ணாவை படிங்க அப்படின்லாம் சொல்றாரு.
ஆடியோ லான்ச் இல்ல. அந்த நல்லா படிச்ச மாணவர்களுக்கு.
அது எவ்வளவு பேர்கிட்ட போய் ரீச் ஆகும்? இந்த மாதிரி ஒரு மாஸ் மீடியா நிறைய லட்சக்கணக்கான பேர் வந்து பாக்குற ஒரு ட்ரெய்லர்ல ஒரு படத்துல பேசுறது அது எவ்வளவு பேர் ரீச் ஆகும்? அது இவங்க சொல்றது ஒன்னா இருக்கு, பட் செய்யறது வேற ஒன்னாதான் வந்து இருக்கு. லோகேஷ் கனகராஜா அதுக்கு பொறுப்புன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அவர் தான் டேரக்டர், அவர் சொன்னதை டேரக்டர் ஆக்டர் விஜய் செஞ்சிருக்காரு.
ம்.
இருந்தா கூட ஆக்டர் விஜய் எதிர்காலத்துல அரசியலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிறப்ப எவ்வளவு தூரம் கவனமா வந்து இருக்கணும். இன்னொன்னு வந்து குடும்பங்கள் நிறைய பேர் குடும்ப ரசிகர்கள் இருக்காங்க விஜய்க்கு, முக்கியமா குழந்தைகள்லாம் விஜய் ரசிகரா இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல எவ்வளவு கவனமா இந்த மாதிரிலாம் கையாண்டு இருக்கணும்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த ரசிகர்கள் நேத்து பண்ண விஷயம் இருக்குல்ல, அதுல இந்த ரோஹிணி திரையரங்கம் மாதிரி சில திரையரங்கங்கள் என்ன பண்றாங்க, யூடியூப் ஆல்ரெடி யூடியூப் யூடியூப்ல அந்த ட்ரெய்லர் வருது, இதை தாண்டி நாங்க போடுறோம்னு சொல்லிட்டு ரசிகர்களை தூண்டி விட்டு இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க தான் பண்றாங்க. பண்ணதுக்கான ஒரு விஷயம் வந்து அங்க நடந்திருக்கு நேத்து. ஏன்னா முதல் நாள் அந்த கட்டண கொள்ளைங்கிறது இந்த மாதிரியான நிறைய திரையரங்கங்கள்ல பண்றாங்க. அதுக்கு ஒரு தூண்டுதலாக தான் அந்த ட்ரெய்லர் போடுறோம், அது போடுறோம், ஃபேன்ஸை செலிப்ரேட் பண்றோம்னு தூண்டி விட்டு தூண்டி விட்டு இப்படி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ரசனைங்கிறத நம்ம எங்கேயுமே குறைச்சி மதிப்பிடல. ஆனா அது வெறியா மாறும்போது அந்த பொதுமக்களுக்கும் சரி, அ சமூகத்துக்குமே ஒரு பெரிய இடையூறா தான் வந்து இது அமையுது. அவங்களுக்குமே அந்த ரசிகர்களுக்குமே இது மனதளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
கண்டிப்பா அவங்க எதிர்காலத்தெல்லாம் நினைச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமே தவிர்க்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு இதுல.
தமிழ்நாடு பாஜகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் நேற்று நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்ச உடனே பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா மூணு பேர் சேர்ந்து வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. ஏன் வந்து அண்ணாமலை கலந்துக்கலங்கிறப்ப நீங்களே மேடையில பார்த்திருப்பீங்க, அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருந்தது, இரும்பி இரும்பி தான் வந்து பேசினாரு, அதனாலதான் நாங்க வந்து கலந்துக்கிறோம். ஹெச் ராஜா கமெண்ட் வேற, உங்க நலன் கருதி தான் நாங்க நாங்க மூணு பேர் உட்காந்துருக்கோம்லாம் பேசியிருந்தாரு.
ஆனா அதுக்கப்புறம் பேசினாரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை.
ஆனா அண்ணாமலை வந்து தனியாவே பிரஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப இந்த மூணு பேர் அசிங்கப்படுத்துறதா தனியா வந்து கொடுத்தாரா, நீங்களே பண்ணிக்கோங்கண்ணான்னு சொல்லிட்டு அவர் தனியா ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்ஹும். ஆமா.
அதுலயே குளறுபடி.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா,
இல்ல அவரு சிங்கம்ல, கர்நாடக சிங்கம்னு அவர் பில்டப் கொடுத்து வச்சதுனால சிங்கம் சிங்கிளா வரும்னு சொல்லிட்டு தனியா போயிட்டாரு போல.
அப்ப நிர்வாகிகள்கிட்டயா சொல்லியிருக்கணும்ல, பாவம் வானதி சீனிவாசன் பரவாயில்ல தம்பிக்கு உடம்பு சரியில்லை நம்ம உட்காந்துக்கலான்ட்டு பிரஸ் மீட் கொடுக்க அவர் தனியா இன்னொரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்காரு.
கொடுக்க அது வந்து அதுல வேற ஒண்ணு சொல்ல, அது போக திமுகக்கும் பிஜேபிக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
அதிமுக சீன்ல இல்லைன்னு இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காரு, இப்பயும் அதையே சொல்லிட்டு இருக்காரு.
அதான் உதயநிதி STALIN என்ன கேக்குறாருன்னா, இப்ப திமுகவுக்கு யார் போட்டிங்கிறதுதான் பெரிய போட்டி நடக்குது, எங்களோட எதிரி யாருன்னு அவங்க தான் முடிவு பண்ணணுங்கிற மாதிரி சினிமா பஞ்செல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்ஹும். ஓகே. ஆ.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா, மாநில தலைவருக்கு யாரை உறுப்பினராக நியமனம் பண்றாங்க, முக்கியமா அந்த மாவட்ட தலைவர்கள், அப்புறம் முக்கியமான அந்த மாநில அளவுல போஸ்ட் போடுறவங்க தெரியாதுதான் சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
இது இது தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியல.
ம்.
இப்ப காஞ்சிபுரத்துடைய ஓபிசி மாவட்ட தலைவராக படப்பை குணாவை நியமிச்சிருக்காங்க. இந்த படப்பை குணா வந்து ஒன்பது கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்.
ம்ஹும்.
அதை தாண்டி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை, ஆட்கடத்தல், அடிதடி போன்ற வழக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்.
கொலை முயற்சி. ம்.
ஆமா, அதுக்கு அழகு பார்த்திருக்காங்க. இப்ப பாஜக பாஜக எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தொடர்ந்து நியமிக்கிறாங்கன்னு நம்ம இங்க பார்க்கணும்.
ம். ஆமா, நெடுங்குன்றம் சூர்யாவை நியமிச்சாங்க. அவர் மேலேயும் கொலை வழக்கு உட்பட இருநூறு வழக்குகள் இருக்கு.
ம்.
ஆனா அது எனக்கு தெரியாதுங்கண்ணான்னாரு. அஹ் இப்ப இதையும் என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
ம்.
தொடர்ச்சியா அந்த மாதிரி ரவுடிகளை தான் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம்.
அதுக்கு இப்ப மாநில பொறுப்பு கொடுக்குறாங்க, மாவட்ட பொறுப்பெல்லாம் வேற கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணாமலைக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல மண்சோறு சாப்பிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணி சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றிருக்காங்க அங்க இருக்கிற பாஜகவினர்.
ம். ஓஹோ.
எல்லை மீறி போறீங்கப்பா, எல்லை மீறி போறீங்க. அவருக்கு சாதாரண காய்ச்சல் இருமல் தான் சொல்றாங்க.
ஆ.
அவரே நேற்று மேடையில பேசிட்டு வேற தான் போயிருக்காரு. அதுக்கு அண்ணாமலைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு பயபக்தியோட சில பக்தர்கள் இருக்காங்க பாஜகல.
ம், Annamalai army. ஆ? Okay.
One man army.
ஆமா, ஒன் மேன் ஆர்மியா?
ம்.
சரி, ஓகே.
இல்ல அவர் அப்படித்தானே இப்பதானே நான் சொன்னேன், நீ சிங்கிளா சிங்க சிங்கிளா வரும்ன்ட்டு.
ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரு, பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி.
அவன் தலைவரா இருந்து இறக்கிட்டாங்கன்னா அதுதான், அவர் கூட யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த சேலத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆல்ரெடி இந்த பள்ளி கல்வித்துறையிலே ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துட்டு இருக்குன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
சேலத்துல கோட்டை பகுதி அப்படிங்கிற பகுதியில அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க வந்து அந்த குடிநீர் தொட்டியில நிறைய புழுக்கள், ஒரு அசுத்தமான சூழல் தான் நிலவி இருக்கு. அங்க இருக்கிற மாணவிகள் தொடர்ந்து வந்து பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
ம்.
நேத்து ஒரு மாணவி வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட புகார் கொடுக்க உடனே முட்டி போட சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அந்த போட்டோ அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு அடிப்படை உரிமை, அதை கேட்டா கூட தண்டனை அப்படின்னா இவங்களுக்கு மேல தண்டனை கொடுக்கும் தலைமை ஆசிரியருக்கு.
ம். ஆமா. இப்போ வந்து அந்த பள்ளியோட மாணவியர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எதுக்கு தண்டனை கொடுத்தீங்க, நாங்க நியாயமான விஷயத்த தான் கேட்டோம் அப்படிங்கிறது.
ம்.
அஹ் ஒரு விஷயத்துல பார்க்கும்போது இது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கு. நம்ம அந்த டூ கே கிட்ஸை பத்திலாம் பேசும்போது இன்னைக்கு வந்து சக மாணவிக்கு ஒரு பிரச்சனை, அஹ் நியாயமான ஒரு கோரிக்கையை வச்சவங்களுக்கு பிரச்சனைங்கும் போது எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்து போராடி இருக்காங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கலாம். பட் இந்த பள்ளி கல்வித்துறையில நிறைய குளறுபடிகள் நீங்க சொன்ன மாதிரி இருக்கு.
ம்.
ஏற்கனவே இந்த ஆசிரியர்கள் போராட்டம், அஹ் மூன்று சங்கங்கள் சேர்ந்து போராடினாங்க. ஒண்ணு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் சம ஊதியம் வேணும், ஒரு நாளைக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு மூவாயிரம் ரூபா கம்மியா இருக்கு ஊதியம்னு சொல்லி அது ஒரு போராட்டம் பண்ணாங்க. இன்னொன்னு டெட் எழுதின ஆசிரியர்கள், அவங்க நாங்க எழுதிட்டு வெயிட் பண்றோம், தேர்ச்சி பெற்றவங்களுக்குலாம் இன்னும் பணி ஆணையே வரல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு பகுதி நேர ஆசிரியர்கள் எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்னு சொல்லி அஹ் மூன்று சங்கங்களும் வந்து இங்க போராடிட்டு இருந்தாங்க பள்ளி கல்வித்துறை வளாகத்துல.
ம்.
அஹ் நேற்று அதிகாலை அவங்கள வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஒரு சமூக நலக்கூட்டத்துல அடைச்சு வச்சிருந்தது தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
இதுக்கு இப்ப நிறைய கண்டனங்கள் வந்து எழுந்திருந்தது. சீமான் வந்து நேரடியா அங்க போயிருந்தார். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அங்க நேரடியா போய் அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாரு. அங்க உள்ள போகலாம் ட்ரை பண்ணாரு, அவரையுமே காவல்துறையெல்லாம் தடுத்தாங்க.
ம்.
அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, பேனா சிலை வைக்கிறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கு, ஆசிரியர்கள் பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு சொல்லி தராங்க, அவங்களுக்கு கொடுக்க உங்கள்கிட்ட ஊதியம் இல்லையா அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை வந்து அங்கே கேட்டிருக்காரு.
ம். ம். இதுக்கு முன்னாடி ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணப்ப எதிர்கட்சியா இருந்தப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சொன்னாரு.
இப்ப கண்டுக்கவே வந்து மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி கம்யூனிஸ்ட்.
ம்.
அப்ப அதிமுக காலத்துல எந்த போராட்டம் அந்த அரசாக்கு அரசாங்கத்துக்கு எதிராக நடந்தாலும் சரி உடனடியா களத்துல போய் நின்னுகிட்டு இருப்பாங்க. இப்ப கம்யூனிஸ்ட்லாம் எங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு, தேட வேண்டியதா இருக்கு.
ஆமா, நெருங்குது இல்ல தேர்தல், சீட்டுக்காக இந்த மாதிரி பண்றாங்களாங்கிறதும் ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் நேற்று அந்த ஆசிரியர்களை மாலை நேரத்துல விடுவிச்சிட்டாங்க. அதுல வந்து அந்த டெட் தேர்வு எழுதின ஆசிரியர்களும் பகுதி நேர ஆசிரியர்களும் நேத்தே வாபஸ் வாங்கிட்டாங்க. இருந்தாலும் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுற வரையும் நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு காலையில அவங்களுமே வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. எதனால அப்படின்னா இந்த மாதிரி முதலமைச்சர் வந்து அறிவுறுத்தி இருக்காராம், எங்க கோரிக்கைகளுக்கு நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாயிங்கன்னு சொல்லி, அதனால வந்து அவரோட வாக்கை நம்பி நாங்க இப்ப போறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே நேரத்துல பள்ளிக்கூடமும் திறந்துருச்சு இல்ல, இந்த நேரத்துல நாங்க மாணவர்களுக்கு வந்து கல்வி சொல்லி கொடுக்கணுங்கிற மாதிரியும் சில ஆசிரியர்கள் சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து இந்த கல்விக்கு நிறைய திட்டங்கள் பண்ற பண்ணுது இந்த திமுக அரசு. காலை உணவு திட்டம்லாம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த புதுமை பெண் திட்டம், நிறைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறது தான் இந்த போராட்டம்லாம் காட்டுது.
அமைச்சர் முதலமைச்சர் நேர்ல போல, அமைச்சராவது போயிருக்கலாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருமே வந்து போகல.
ம்.
அவர் வீட்டுலதான் கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடத்தி முடிச்சிருந்தாரு.
ஆஹ் நிச்சயம் ஆசிரியரோட வயிற்றுல வந்து அடிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கட்டிட தொழிலாளியே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படி சம்பாதிக்கிற சூழல நல்லா சம்பாதிக்கிட்டோம். ஆனா கத்துக் கொடுக்குற ஆசிரியர் வந்து ஒரு மாச மாசத்துக்கு நீங்க பத்தாயிரம் இருபதாயிரத்துக்குள்ள சம்பளம் வாங்கிக்குவாங்கன்னா எப்படி கட்டுப்படி ஆகும்?
ம்.
அது வே-, விற்கிற விலைவாசியில.
ஆமா. ஆ இப்பவுமே வந்து தற்காலிகமா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நாங்க அதிகரிச்சு கொடுக்குறோங்கிற மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. இந்த குழு அமைப்பாங்கல்ல, அவங்கன்னா ஒரு குழு, ஒரு மூன்று பேர் கொண்ட குழு, இதை வந்து விசாரிச்சு பரிசீலை பண்ண பரிசீலனை பண்ணி உங்க கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றுவோம்னு சொல்லி ஒரு குழு அமைச்சிருக்காங்க, மூணு பேர் கொண்ட குழு.
ம். ம்.
இந்த குழுலையாவது ஏதாவது தீர்வு வருதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே. அதே மாதிரி இந்த காலை உணவு திட்டம் இருக்குல்ல, நிறைய லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம்.
அஹ் பக்கத்து ஸ்டேட் தெலுங்கானால இருந்து பார்த்துட்டு போனாங்க எப்படி பண்றாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு.
ம்.
இப்ப தெலுங்கானால இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வந்து தொடங்கி வச்சிருக்காரு கேசிஆர்.
ஓகே. இந்த திட்டம் எல்லா மாநிலங்களையும் பரவுச்சுன்னா இன்னும் நல்ல விஷயம்தான்.
ஆமா, முப்பது லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படியே படிப்படியா எல்லா பக்கமும் போச்சுன்னா மாணவர்கள் வந்து யாருமே பட்டினி இல்லாம வந்து கல்வி கற்பாங்க.
ம். ம்.
திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் அவர் வீடு, அலுவலகம், அவர் பிசினஸ் பண்ற இடங்கள், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரகசிய அறை ஏதாவது வச்சிருக்காராங்கிறத சர்ச் பண்ணிட்டு இருக்காங்களாம். நம்ம சினிமால எல்லாம் பார்ப்போம்ல, இந்த டைல்ஸ் அப்படி தட்டினா, ஆமா, அப்புறம் நாய்க்கு கீழே ஒரு பெரிய ரூமே இருக்கும், அந்த மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம். ஆமா. இப்படி ஏதாவது திருப்புனா இந்த பக்கம் திறக்குமே.
அங்க நிறைய டாக்குமெண்ட் வச்சிருக்காங்களா, வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ஓஹோ! ம்ஹும்.
ம்.
அப்ப சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எம்பி.
சின்-, சினிமாலேயே இப்படிலாம் இவங்களை பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் அதை எடுக்கிறாங்க.
ஆ. ஆ.
பட் இந்த காட்சிகள் பாக்குறப்ப சினிமா மாதிரி தானே இருக்கு.
ஆமா இருக்குது. இன்னொரு காட்சி நடந்திருக்கு இன்னைக்கு.
ம்.
அ ஏவா வேலு இருக்கார்ல, பொதுப்பணித்துறை அமைச்சர். பொதுப்பணித்துறையில இருந்து என்ன பண்றாங்கன்னா, மதுரை திருமலை நாயக்கர் மஹாலை வந்து ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி அ சீரமைக்கிறாங்க.
ம். ம்.
சரி, சீரமைப்பு பணிகள்லாம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதிகாரிகளோட போயிருக்காரு. போன இடத்துல என்ன இருக்கு, அது சொல்லும் போதே சிரிப்பு தான் வருது அந்த வீடியோ பார்க்கும்போது. போன இடத்துல ஒரு அதிகாரி கூட வந்துகிட்டே இருந்திருக்காரு.
ம்.
அஹ் பொதுப்பணித்துறை அதிகாரி அஹ் பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்படி லெஃப்ட்ல பார்த்திருக்காரு, அவரை காணோம். எங்கெங்க போனீங்கன்னு பார்த்தா கீழே நிக்கிறாரு. ஏன்னா ஏன்னா ஒரு மழைநீர் வடிகால் பணிக்காக அங்க போடப்பட்டிருந்த ஸ்லாப் வந்து அப்படியே உள்ள இறங்கிருச்சு அதிகாரியோட சேர்ந்து.
உடைஞ்சிருச்சு அந்த ஸ்லாப்.
அஹ் இந்த அமைச்சர்கள் இதுக்கு முன்னாடி போகும்போது லிஃப்ட் எல்லாம் பாதியிலே நிக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு அந்த ஸ்லாப் லிஃப்ட் மாதிரியே கீழே போயிருக்கு. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க சீரமைப்பு பணியை.
அதான். அதான் வந்து எவ்வளவு தூரம் அந்த பன்னெண்டு கோடி செலவு பண்றாங்க பண்ணிருக்காங்கிற அந்த வீடியோ பாக்குறப்ப நமக்கு வந்து தெரியுது.
தெரியுது.
அதான் பேட்ச் ஒர்க், அந்த மாவீரன் படத்துல பார்த்துருந்தோம்ல, பேட்ச் ஒர்க் பண்றாங்க, பேட்ச் ஒர்க் பண்றாங்க, இப்படிதான் பேட்ச் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஆனா அவரு ரியாக்ஷன் தான் ஹைலைட். ஏவா வேலு என்னப்பா பக்கத்துல நின்னவரை காணோம்னு டக்குன்னு இறங்கிட்டாரு அந்த ஸ்லாப்ல இருந்து.
இல்ல அது தெரியுது பாவம், அந்த அதிகாரியும் ஏவாவில கையை பிடிச்சிட்டாரு, ஏன்னா பதட்டத்துல தானே இருக்கும் அது.
புடிச்சு. ஆமா.
ஆனா ஏவாவில மைண்ட் வாய்ஸ் என்ன தோணிருக்கும்னா, மாவீரன் இந்த வைர வீடியோ வைரல் ஆவதை உணர்கிறார்.
பட் ம்.
எடுத்து போட்டுருவாங்களே.
உணர்ந்திருப்பாரு. ஆமா, இப்ப எல்லா பக்கமும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அஹ் பிரதமர் மோடி இருக்காருல்ல, அவர் வந்து பேசியிருந்தாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல திமுக அரசு கோயில்களெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு, அந்த சொத்துக்கள்லாம் தவறா பயன்படுத்துறாங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
வேற ஏதோ ஒரு மாநிலத்துல நின்னுக்கிட்டு ஒரு அவதூறான ஒரு பொய்யான விஷயத்த வந்து இப்படி பேசலாமா ஒரு நாட்டோட பிரதமர்? அஹ் இங்க நாங்க வந்து நூறு நூறு கோடி ரூபாய் செலவுல நூத்தி பன்னெண்டு கோயில்களை இப்ப மறுசீரமைப்பு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
திரும்ப அந்த மறுசீரமைப்பு தான் வருது, சீரமைப்பு பண்ணிட்டு இருக்கோம்.
<laughs> எத்தனை கோடி சொல்லலையா?
நூறு கோடியா, நூறு கோடியில நூத்தி பன்னெண்டு கோயில்கள்.
ஆ? ஆ, Okay, patch work.
ஆமா. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கு இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அஹ் இங்க திமுக வந்து எந்த ஒரு கோயிலோட இதையுமே கண்ட்ரோல் பண்ணல, எந்த இதையுமே பண்ணல அரசு சார்பில், ஒரு பொய்யான விஷயத்தை தான் பிரதமர் மோடி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா அவரோட குற்றச்சாட்டை வந்து மறுத்திருக்காரு.
ஓகே. ஆனா வந்து தி பிஜேபி இந்த தேர்தலுக்கு எதை கையில் எடுக்கிறாங்கன்னா சனாதனம், இந்த கோயில் ஆக்கிரமிப்பு, இதை வச்சுதான் எடுத்துட்டாங்கன்னு தெரியுது தமிழ்நாட்டுக்கு.
ம். ம். தமிழ்நாட்டுக்கு
ஆனா அதை எடுக்குமாங்கிறது தெரியல.
தெரியல.
ஏன்னா மக்களுக்கு உண்மை என்னங்கிறது வந்து தெரியும்.
ம்.
அதனால இதை வச்சு ப்ளே பண்ண முடியுமாங்கிறது போக போக தான் தெரியும். நியூஸ் கிளிக்குடைய ஆசிரியர் ஹெச்ஆர் கைது செய்யப்பட்டதுக்கு எதிராக நாடு முழுக்க பத்திரிகையாளர்கள் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில மூத்த பத்திரிகையாளர் என் ராம் கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பத்திரிகையாளர்கள் மேல தாக்குதல் நடத்துவாங்க, நான் பார்த்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். ஆனா இப்ப நடக்கிறது மிக மிக மோசமான ஒரு தாக்குதல், ராணுவ ஆட்சி போல இங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நியூஸ் கிளிக் மேல போடப்பட்ட வழக்கில் எங்கேயும் எதுவுமே நீதிமன்றத்துல நிக்கவே வந்து நிக்காது, ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. சீனா வந்து ஆதரவா எழுதியிருக்கிறதா வந்து சொல்றாங்க, அப்படி எழுதியிருந்தா கூட என்ன தவறு இருக்கு அதுல, நம்ம நாட்டுல ஜனநாயகம் இருக்கு இல்லைங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வந்து எழுப்பியிருக்காரு.
ம். ஆமா, எழுப்பியிருக்காரு. அதுவும் அந்த ஊப்பா சட்டம் போடுறது ஒரு பயங்கரவாத பயங்கரவாதிகள் மேல போடக்கூடிய ஒரு சட்டத்தை எப்படி பத்திரிகையாளர்கள் மேல போட்டீங்கிற கேள்வியுமே இங்க தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு.
அப்ப இந்த அரசாங்கம் வந்து பத்திரிகையாளர்களையும் பயங்கரவாதியோ பாக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுது.
ம். ஆமா.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து அது அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் பண்ணி சிபிஐயும் அமலாக்கத்துறையும் சேர்ந்து இந்த மணீஷ் சிசோடியா, அஹ் டெல்லியோட துணை முதலமைச்சரா இருந்தாரு, அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. நீண்ட நாட்களா அவர் உள்ளதான் இருந்துட்டு இருக்காரு. இப்ப ஜாமீன் மனு கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருந்தாரு மணீஷ் சிசோடியா.
ம்.
அங்க வந்து நீதிபதிகள் என்ன கேள்வியை கேட்டிருக்காங்கன்னா, அவர் வந்து பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, சட்டவிரோதமா பணம் வாங்கியிருக்காருன்ட்டு, அதுக்கான ஆதாரம் எங்க இருக்கு?
ம்.
ஒரே ஒரு வாக்குமூலத்தை தான் கொடுத்துருக்கீங்க, தினேஷ் அரோராங்கிற தொழிலதிபரோட வாக்குமூலம் மட்டும்தான் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி ஆதாரமே இல்லாம அவரை சட்டவிரோத பண பரிவர்த்தனைங்கிற அந்த நடவடிக்கைக்குள்ள அவரை கொண்டு போனீங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
இது மட்டும் கேட்காம இன்னொரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சி இதனால பலன் அடைஞ்சதுன்னு சொல்றீங்க, அப்ப அவங்க மேல ஏன் குற்ற வழக்கு பதிவு பண்ணல?
ம்.
அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க எந்த கட்சியும் சிக்க வைக்கணும்னு நினைக்கல, ஆனா ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆம் ஆத்மியில இருந்து பாருங்க, ஆதாரமே இல்லாம தான் அப்படி பண்ணிட்டு இருக்கு பிஜேபி அரசு, இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு திரும்ப கிளம்பியிருக்காங்க.
ம். நியூஸ் கிளிக்கு மேலே ஆதாரமே கிடையாதான்.
ம் ஆமா, அதனாலதான் ஊப்பா சட்டம் போட்டிருக்காங்களாங்கிற கேள்வியுமே இங்க இருக்குது.
அதான் இவங்க வந்து நினைச்சா பழி வாங்கணும்னு நினைச்சா அமலாக்கத்துறை, ஐடி எல்லாத்தையும் வந்து ஏவறாங்கன்னு தான் புரியுது. பட் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குறப்பதான் உண்மை என்னங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ம் ஆமா, இன்னொரு பக்கம் வந்து ஐந்து மாநில தேர்தலுக்கு வந்து தேர்தல் கமிஷன் தயாராகிக்கிட்டு இருக்கதா தகவல்லாம் வந்திருக்கு. முக்கிய ஆலோசனையில வந்து ஈடுபட போறாங்க தேர்தல் ஆணையம்.
ம்.
ஐந்து மாநிலங்கள் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மிசோரம், தெலுங்கானா, இந்த ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல் தேதியும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வடிவேலு ஒரு படத்துல எங்கடா இங்கிருந்த கிணத்த காணோங்கிற மாதிரி பெங்களூர்ல எங்கடா இங்கிருந்த அந்த பஸ் ஸ்டாப் நிழற்குடையை காணோங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்
கன்னிஹாம் அப்படிங்கிற பகுதியில வந்து பொதுமக்கள்லாம் கோரிக்கை வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு பஸ் ஸ்டாப் ஷெல்டர் வந்து கட்டியிருக்கு அந்த மாநில அரசு.
ம்
கொஞ்ச நாள்ல காணாம போயிருச்சு. அங்க இருக்க பொதுமக்களும் ஓகே அதிகாரிகள் அகற்றி இருப்பாங்கன்னு நினைச்சிட்டே இருந்திருக்காங்க. அந்த மாகாண மாநகராட்சி பணியாளர்கள் பராமரிப்பு பணிக்கு வந்து பாக்குறப்ப காணோம்.
ம்
உடனே மேலதிகாரிகளுக்கு வந்து தகவல் கொடுக்க அப்புறம் அங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாப் யார் எடுத்துட்டு போனோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. சிசிடிவி காட்சிகளை வச்சு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேல ஆயிருச்சான்.
ஆமா, ஏதோ தூக்கி எடைக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஷெல்டரை கட்டி.
இது தொடர்ந்து பெங்களூர் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல லயன்ஸ் கிளப் கொடுத்து இதே மாதிரி ஒரு bus stand bus stop shelter எடுத்துட்டு போயிருக்காங்களாம்.
bus ம்
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு ராஜ ராஜேஸ்வரி நகர்ல இதே மாதிரி பஸ் ஸ்டாப் இருந்திருக்கு, அந்த ஷெல்டர் இருந்திருக்கு, அதையும் வந்து ஆட்டை போட்டு போயிருக்காங்களாம்.
ஓ, இது அங்க ஒரு நவீன திருட்டு போல. ஆனா வந்து இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி இப்ப பஸ் ஸ்டாப்பை காணோம்ல, அதே மாதிரி வந்து ஒரு ரோடை காணோன்ட்டு யூபியில ஒரு பிரச்சனை.
ம்.
ரோடு போட்டிருக்காங்க, அந்த ஷாஜஹான்பூர் அப்படிங்கிற பகுதியில சாலை போட்டிருக்காங்க. அதை வந்து ஒரு குரூப், அங்க புல்டோசர் ஃபேமஸ்ல, புல்டோசர் வச்சு ரோடை வந்து பேத்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து அந்த கான்ட்ராக்டர் சரியா போட்டிருக்கிறது தான் எடுத்திருக்காங்க, இப்பதான் போட்டிருக்காங்க.
ம். சரியா போறதுக்காக எடுத்திருப்பாங்க.
அது சரியா போட்டாங்கங்கிறது ரெண்டாவது பட்சம்.
ம்.
போட்ட உடனே அதை தோண்டி எடுத்திருக்காங்க. யாரு யார் நீங்க என்னன்னு கேட்க அவங்க வந்து எங்க எம்எல்ஏக்கு கமிஷன் வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிஜேபி எம்எல்ஏ வீர் விக்ரம் சிங் அப்படிங்கிறவரோட ஆட்கள் தான் இதை பண்ணியிருக்காங்க.
ம்.
புல்டோசர் வச்சு, புல்டோசர் பாபான்லாம் சொல்லுவாங்க யோகி ஆதித்யநாத்தை, என் தலைவர் வழியில நானும் பண்றேன்ட்டு அந்த பிஜேபி எம்எல்ஏ வந்து அதை போட்டு தோண்டி எடுத்துட்டாரு. எனக்கு வர வேண்டிய கமிஷன் வரல கான்ட்ராக்டர் கிட்ட இருந்துன்ட்டு.
ம்.
ஸோ இது வந்து இங்கே பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல யோகி ஆதித்யநாத்தே பேசியிருக்காரு, அந்த இவங்கெல்லாம் கடுமையான தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பட் பிஜேபி எங்க இதுல ஊழல் கிடையாது, கமிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கர்நாடகால நாற்பது சதவீத கமிஷன்னு சொல்லி தான் காங்கிரஸ் ஆட்சிக்கே வந்திருக்காங்க. இப்ப இங்க யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்லயும் இப்படிதான் இருக்காங்க போல.
ம். ஆனா அந்த எம்எல்ஏ செயல்பாடு பாத்தியா இல்லையா, எனக்கு கமிஷன் இருக்காம நீ ரோடா போற, ரோடே எடுக்கிறேன்னு முடிவு பண்ணி போறாருன்னா எவ்வளவு தூரம் இந்த அரசியல் வந்து சீர்கெட்டு போயிருக்கு பாரு.
ம் ஆமா
மக்கள்லாம் பார்த்து சிரிக்க மாட்டாங்களா, வெளியே தெரியாதாலும் கொஞ்சம் யோசிக்காத ஒரு மக்கு சாம்பிராணிலாம் இருக்காங்க ஊபி அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்கள்.
ஆமா.
அந்த மக்கள் நினைச்சாதான் பாவமா இருக்கு.
இலக்கியத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. நார்வே எழுத்தாளரான ஜான் ஃபொசி, இவர் வந்து குழந்தைகளுக்கான புத்தகம், நாவல்கள், கவிதைகள், பல கதைகள், அதுக்கப்புறம் நாடகங்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட நாடகங்கள்னு நிறையா வந்து எழுதிட்டு இருந்திருக்காரு.
ம்.
இரு இவருக்கு தான் கிடைக்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அதே மாதிரி இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே.
நார்வே அந்த நாட்டுடைய கலாச்சாரம், அந்த இயல்போட ஒன்றி பிணைஞ்சது இவரோட எழுத்து அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
எ நியூ நேம் அப்படிங்கிற புக் வந்து சக்கப்பட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த கமிட்டியுமே இந்த புக்கை வந்து ரொம்ப பாராட்டி பேசியிருக்காங்க நோபல் பரிசு அறிவிக்கிற சமயத்துல.
ஓகே. அதே ம். அதே மாதிரி அமைதிக்கான நோபல் பரிசு வந்து ஈரானை சேர்ந்த நர்கீஸ் முகமதி அப்படிங்கிற பெண்ணுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
அஹ் இவங்க வந்து தொடர்ச்சியா வந்து பெண் உரிமைக்காக போராடிட்டு இருந்தாங்க. ம மனித உரிமை மீறல்கள் எங்க நடந்தாலும் ஈரான்ல வந்து போய் போராடுவாங்க அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அஹ் பதிமூன்று முறை இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப கூட சிறையில தான் இருக்காங்க. சிறையில இருக்கிற அவங்களுக்கு வந்து இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இரண்டு
எல்லாருக்கும் நோபல் பரிசு வென்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
நல்ல வேளை அமைதியான நோபல் பரிசு.
அமைதிக்கான நோபல் பரிசு அமைதியாவே இருந்தா கொடுக்க மாட்டாங்கல்ல.
சீயிங் விஜய்னா ஸ்பீக்கிங் பேட் வேர்ட்ஸ்
வட சென்னை டூக்கு பேச்சு கொடுங்க பேச்சு.
அப்படின்னு வந்து வெற்றிமாறன் தனுஷ் வந்து விஜய்னா பார்த்து பேசிட்டு இருக்காங்களாம். டிடிஎஃப் வாசனின் பைக்கை எரித்து விட வேண்டும் சென்னை உயர்நீதிமன்றம்.
லைக்கான் மகிழ் திருமேனி.
யோசனை பண்றாங்க. அதுக்குன்னு அஜித்துக்காக சொல்றாங்க டைரக்டா. நாய்க்கு இருக்கின்ற நன்றி மட்டும் மனிதனுக்கு இருந்திருந்தால்.
என்ன நன்றி கெட்ட உலகமடா இது என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது.
தனியா உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்க பயமா இருக்கு மாமா.
வீட்லயா மாப்ள?
இல்ல மாமா, ஸ்டேடியத்துல.
ஆமா, நேத்து அந்த நரேந்திர மோடி ஸ்டேடியமே காலியா இருந்தது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பேடாஸ் விஜய்க்கு அவார்டு கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து கொடுக்கலாம்.
ம்.
திராவிட மாடல் நாங்க ஆட்சியில சொன்னதை செஞ்சோம், சொல்லாதே செஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னா கூட சொன்னதே இவங்க செய்யலைங்கிறதான் வந்து காட்டுது.
ம்.
இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், அவங்க வந்து அடிச்சு இழுத்துட்டு போய் இன்செல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து பட்டும் போடாம ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இன்சல்ட் பண்றீங்களா அப்படிங்கிறத கேட்டுடலாம். அந்த இன்சல்ட் பண்ற நீ அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, ஜெயிலர் படத்துல வந்தது பயங்கர ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம், ம். ஓகே.
அதனால
அந்த வீடியோவும் அவங்கள கொஞ்சம் இன்சல்ட் பண்ணிருச்சு. பேட்ச் ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போது உள்ள இறங்கிட்டாரு அதிகாரி. ஸோ அதனால அந்த வீடியோவும் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கனால இது செட் ஆகும்.
ஆமா, அதனால இன்சல்ட் பண்ற அப்படிங்கிற விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.